இன்றைக்கி மார்னிங் எல்லாருமே கிச்சன் ஏரியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அமித்லாம் பாட்டு பாடிட்டு இருந்தார், கானா வினோதனாவும் பாட்டு பாடிட்டு இருந்தார். அந்த டைமில் வந்துட்டு சபரி வந்து பாபா மாதிரி தலையில் வந்து அந்த கெட்டப் கட்டிட்டு ஒரு இதை எடுத்து டவல் எடுத்து கட்டிட்டு பாபா மாதிரி ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிகிட்டே இருந்தார். நான் நினச்சேன் அவங்க அம்மா அப்பா யாருக்கும் பர்த்டே போல் இருக்குது, அதனால தான் விஷயம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சேன். கடைசி பார்த்தா இன்றைக்கி ரஜினிகாந்துக்கு பர்த்டே போல் இருக்குது, எனக்கு அது தெரியாது. அதனால அவர் வந்து இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இது வந்து பாபா கெட்டப்னோடனே திவ்யா வந்து டீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இது பாபா கெட்டப் இல்லை, இது திவ்யா கெட்டப் அப்படின்னு சொல்லி டீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, என்ன மாதிரி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சொல்லிட்டு அவங்க போனதுக்கப்புறமா திவ்யாவை வந்து இங்கே கானா வினோதனா அமித் அண்ட் கனி அக்கா 3 பேரும் வந்து டீஸ் பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று சொல்லி சிரிப்பாங்க. அப்போ உடனே அமித் சொல்லுவார், ஐயோ இருக்கிறதுலையே ரொம்ப ஸ்வீட்டஸ்ட்னா அது வந்து திவ்யா தான். எனக்கு வந்து ஃபஸ்ட் இந்த வீட்டில் வந்தோடனே யாரை பிடிக்காதுன்னு கேட்டால் நான் கண்டிப்பாக திவ்யா பேரை தான் சொல்லியிருப்பேன். எனக்கு அவ்வளோ தூரம் பிடிக்காது, எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு கண்டஸ்டன்ட்னா திவ்யா. இப்போ பிடிச்ச கண்டஸ்டன்ட்டுன்னு சொல்லுவேன், அவ்வளோ ஸ்வீட்டு, அது பழகி பார்த்தா தான் தெரியும் அப்படின்னோடனே கனியக்கா சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் ரொம்ப ஸ்வீட்டு, ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா அது வந்து நான் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா, நான் என்ன சொல்ல வந்தேன் தெரியுமா, நான் என்னோடய பாயிண்ட் என்னென்னா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக திவ்யா எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி பேசி காட்டுறாங்க. உடனே விக்ரமும் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் உண்மையிலே ஸ்வீட் தான் அது, அது அப்படி நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, பழகி பார்த்தா தான் தெரியும்னு சொல்லிட்டு விக்ரமும் சொல்கிறாரு. அப்போ கானா வினோத்தனை அப்படி ஷாக் ஆகி கேட்டுட்ருக்காரு. உடனே அது நீங்கள் பேசி பாருங்கள் உங்களுக்கு தெரியும்னு இவங்க சொன்ன உடனே வினோதனா ஐயோ அப்புறம் அதுவும் இப்படி ஆயிடுச்சுன்னா அப்புறம் யாரை தான் குத்துறது நாமினேஷனுக்கு சொல்கிறாரு. பட் அந்த விஷயம் எனக்கு அவர் சொல்லும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா வேறு யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களுக்கு பர்சனலாக அந்த பர்சன் கிட்ட பிரச்சனை இருக்கும்போது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தெரியாமல் சொல்கிறீங்க, அது சரியான விஷயம் அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இவர் வந்து அப்படி இல்லாமல் 3 பேர் இப்படி சேர்த்து சொல்லும்போது அந்த பாயிண்ட் அவர் அக்செப்ட் பண்ணிவிட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ நான் யாரை நாமினேஷனில் குத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொன்னோடனே அது வேறு இது வேறு அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்கிறாங்க. அது இவங்களை எல்லாமே நம்ம குத்தணும், அப்படி பார்த்தா யாரையுமே குத்த முடியாது, டாஸ்க் வச்சு தானே ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறோம், அது பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரமும் சொல்கிறாரு, அமித்தும் சொல்கிறாங்க. ஸோ திவ்யாவை பொறுத்த அளவில் ஒருத்தவங்க கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க ஒரு பலாப்பழம் அப்படின்னு. ஸோ அது நிஜமாக உண்மை தான், வெளியில் ரொம்ப ரஃப்பு, பட் உள்ளே வந்து அப்படி கிடையாது. அதை தான் ஹவுஸ்மேட்ஸும் சொல்கிறாங்க. Thanks for வாட்சிங்.